அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
என் வீட்ல வாஸ்து கரெக்டா இருக்கா அப்படிங்கறத நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது?
திருமணம் தாமதமாகும், பிஸ்னஸ் பண்ணால் அதுலேயும் டிஸ்டர்ப் ஆகுது, மென்டலாக டிஸ்டர்ப் ஆகிடுறாங்க. ஏதோ ஒரு ப்ராப்ளம் டெய்லி ஹேப்பன், டெய்லி ஏதோ நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ வாஸ்து குறைபாடு இருக்குங்கிறது ஒரு முடி கன்க்ளூஷன் வந்துடுறாங்க எல்லாருமே. அவங்கவுங்க இப்போ எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் இல்லை, ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு பாட்டில் நல்லா பெருசாக இருக்கணும். அது இந்த லெமனை போட்டுக்கிட்டிங்கனாக்கா மிதக்குதா இல்லை கீழே அடியில் போயிருதான்னு பார்க்கணும். மேலே மிதந்துச்சு அப்படின்னா வீடு வாஸ்துல ப்ராப்ளம் இல்லைன்னு நீங்கள் ஈஸியாக சொல்லிக்கலாம். போட்டோன்னா அந்த லெமன் அப்படியே கீழே அடியில் போயிடுச்சுன்னா உங்களுக்கு அடுத்து ஒரு தேங்காய். இந்த தேங்காவை நீங்கள் என்ன செய்கிறீங்க, ஒவ்வொரு ரூமாக போய் நின்றுக்கிறணும். நிற்கும்போது குடும்பி வச்சுருக்கிற மாதிரி இருக்கணும், அது மேல் பகுதி வச்சுக்கிறணும். மற்றதை வந்துட்டு இப்படி ரெண்டு கை பிடிச்சி சென்டரில் வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு அங்கே ஒரு 5-10 நிமிஷம் நிற்கணும். அப்படி நிற்கும் போகும்போது வாஸ்துல குறைபாடு இருந்துச்சுனாக்கா நீங்கள் ஒரு ஒரு வாழைப்பழமும் வைக்கக்கூடாது, ரெண்டாக வைக்கணும். ஒன்று ஒன்று பிரித்து வச்சிங்கனாக்கா ஃபேமிலி பிரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஃபேமிலி இல்லைன்னா அவன் அப்படி கொடுக்குறான்னா ஃபேமிலி பிரிய போகுதுன்னு அர்த்தம். ஊதுவத்திற்கு ஒரு ஊதுவத்தி பொருத்துவாங்க. ஒரு ஊதுவத்தி பொருத்துறாங்க அப்படின்னு சொன்னாக்கா சொல்ல அப்படி நிற்க வச்சுட்டு வெயிலில் அப்படி காட்டுங்க, சும்மா வீட்டுக்கிட்டே உங்கள் முன்னாடி அப்படின்னாவே அவர் உள்ள ரெயின்போ தெரியும். 7 கலர் உள்ளே போகும். அது இருந்தால் ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேர் இருக்குது. இந்த 50லேயும் 50 பேர் வாங்கின ஓனர்ஸ் 50 விற்றுட்டு போயிட்டார், அவர் சக்ஸஸ் ஆகிட்டார். வாங்கினவங்க அத்தனை பேர் 50 பேர் அதே ஓனர்ஸ் உள்ளே இருக்காங்களான்னா இருக்க மாட்டாங்க. ஒரு 10 பேர் 15 பேர் 20 பேர் தான் வாங்கினவங்க அப்படியே அதுக்குள்ளே இருப்பாங்க. மீதி ஒரு 10 பேர் 5 பேர் வந்து பெண் குழந்தை பிறந்தாலும் அதே ப்ராப்ளம் தான், ஆண் குழந்தை பிறந்தாலும் அதே ப்ராப்ளம் தான். மனித வர்க்கத்துக்கு வெள்ளிக்கிழமை யார் பிறந்தாலும் ப்ராப்ளம் தான். ஆனால் அதே நேரத்தில் வெள்ளிக்கிழமைன்னு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஆன்மீக சூட்சமம் உள்ள ஒளிஞ்சிருக்கு.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து ஃபார்மட் நியூமராலஜியின் தந்தை Mahha Dan Shekar Raajha அவர்கள் இணைந்திருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, நீங்க வந்து எப்பவுமே நியூமராலஜி மட்டும் பேசாம வாஸ்து பத்தியுமே நிறைய விஷயங்கள் வந்து நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்ப வாஸ்துன்னு வந்துட்டா எல்லாருமே போய் யார்கிட்டயாச்சும் கன்சல்ட் பண்ணணும், அவங்க கிட்ட கேட்கணும்னு தான் இருப்பாங்க. நம்ம வந்து இப்ப நாங்களே வந்து வாஸ்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா என் வீட்டுல வாஸ்து கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது?
கண்டிப்பாக இன்றைக்கி காலகட்டத்துக்கு அதெல்லாம் தேவைப்படுது. எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தர் நம்ம டிபெண்ட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. நாம் இருக்கிற வீட்டில் இப்போ அவங்கவுங்க வீட்டில் அவங்க இருக்கும்போது சில காரியங்கள்லாம் கொஞ்சம் தடைப்படுது, கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது அவங்களுக்கு. ஏன்னா இன்றைக்கி உள்ள காலகட்டத்துக்கு எல்லோரும் தெரிஞ்சுக்கிற ஒரு அந்த ஆர்வத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. எல்லாம் வீட்டுக்கு போய் கதவு தட்டி எல்லாம் போய் சொல்லிடுது யூடியூப். அதனால் அவ்வளோ விஷயம் யூடியூப்பில் இருக்குது. இப்போ அதேமாதிரி வாஸ்துலேயும் வந்து குறைபாடு இருக்குது. அவங்க வீட்லேயே அவங்களுக்கே தெரியுது. ஏன்னா சில நிறைய வாஸ்து குறைபாடுன்னு இருந்துச்சுனாக்கா திருமணம் தாமதமாகும், பிஸ்னஸ் பண்ணால் அதுலேயும் டிஸ்டர்ப் ஆகுது, மென்டலாக டிஸ்டர்ப் ஆகிடுறாங்க. ஏதோ ஒரு ப்ராப்ளம் டெய்லி ஹேப்பன், டெய்லி ஏதோ நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ வாஸ்து குறைபாடு இருக்குங்கிறது ஒரு முடி கன்க்ளூஷன் வந்துடுறாங்க எல்லாருமே. அவங்கவுங்க இப்போ எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் இல்லை, ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு பாட்டில் நல்லா பெருசாக இருக்கணும். அது ஒரு கிளாஸு, இவ்வளோ பெரிய கிளாஸ் இருக்கணும். வழக்கமாக இவ்வளோ தான் சைஸ் இருக்கும். நீங்கள் இவ்வளோ பெரிய கிளாஸ் தேடுங்க, எல்லா இடத்துலையும் இருக்கும். பெரிய கிளாஸில் தண்ணியை முக்கால்வாசி நல்லா இவ்வளோ பெரிய கிளாஸில் இவ்வளோ தண்ணி ஃபுல்லாக விட்டுருங்க. ஒரு எலுமிச்சம்பழம் தான் நிறைய விஷயம் இருக்குது. எப்படின்னாக்கா எலுமிச்சம்பழம் ஃபுல்லாக மஞ்சளாக உள்ளதை எடுக்காதீங்க. அது உள்ள டாட் டாட்டாக இருக்கும், அது தொடவே தொடாதீங்க. அந்த ஏன்னா அது அந்த அந்த இதுக்குள்ளே போட போகிறீங்க. அந்த எலுமிச்சம்பழம் வந்து பச்சையாக இருக்கும், காயாக இருக்கும். பச்சையாக இருந்து இப்போ பழமாக ஆக போகுது. அப்போ பாதியிலேருந்து முக்கால்வாசி மஞ்சள் ஆக போகுது, கன்வெர்ட் ஆகுது, காயிலேருந்து பழமாகுது. அந்த மாதிரி லெமன் எடுக்கணும். முழு காயும் எடுத்திங்கனாக்கா காயை தண்ணிக்குள்ளே போட்டால் கீழே போயிடும். இப்போ டெஸ்ட்டு பண்ண முடியாது. இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணுறதுக்காக வாங்குகிறோம். அதனால் அப்படி தொட்டால் பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும், மஞ்சளாக இருக்கிற மாதிரி. அப்படி தொட்டாக்கா ரொம்பவும் கொல கொலன்னு இருக்காது, அப்படியே அமுங்குன்னா அமுகணும். லெமன் தான் முக்கியம் இதில். ஹீரோ வந்து லெமன் தான். அந்த லெமன் எடுக்கிறீங்க, அந்த தண்ணியை ஒரு பாட்டில் ஒரு கிளாஸில் தண்ணியை விடுறீங்க, இந்த லெமனை போடுறீங்க. போட்டுட்டு உங்கள் வீட்டு ஹாலில் சென்டரில் வச்சுருங்க. ஒரு சின்ன ஸ்டூல் மாரி வச்சுருங்க. ஸ்டூலோ டேபிளோ ஏதோ ஒன்று வச்சுருங்க. அது மேலே வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து தண்ணிக்குள்ளே லெமன் போட்டால் மேலே மிதக்கும், ஃப்ளோட்டாக இருக்கும். இந்த லெமனை போட்டுக்கிட்டிங்கனாக்கா மிதக்குதா இல்லை கீழே அடியில் போயிருதான்னு பார்க்கணும். மேலே மிதந்துச்சு அப்படின்னா வீடு வாஸ்துல ப்ராப்ளம் இல்லைன்னு நீங்கள் ஈஸியாக சொல்லிக்கலாம். போட்டோன்னா அந்த லெமன் அப்படியே கீழே அடியில் போயிடுச்சுன்னா உங்கள் வீட்டில் வாஸ்துல ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். உங்கள் பில்டிங்கில் வாஸ்து ப்ராப்ளம் இருக்குது. வீட்டுக்குள்ளேயே ஒரு 3 ரூம் இருக்கும், 4 ரூம் கூட இருக்கும். ஒவ்வொரு ரூமில் எந்த ரூமில் வாஸ்து குறைபாடு இருக்குது நமக்கு தெரியாது. இப்போ அதை போய் செக் பண்ணணும் அப்படின்னா இப்போ முதல்ல எலுமிச்சம்பழம், இப்போ அது சொல்லிருச்சு. அடுத்து ஒரு தேங்காய். இந்த தேங்காவை நீங்கள் என்ன செய்கிறீங்க, ஒவ்வொரு ரூமாக போய் நின்றுக்கிறணும். நிற்கும்போது குடும்பி வச்சுருக்கிற மாதிரி இருக்கணும், அது மேல் பகுதி வச்சுக்கிறணும். மற்றதை வந்துட்டு இப்படி 2 கை பிடிச்சிட்டு சென்டரில் வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு அங்கே ஒரு 5-10 நிமிஷம் நிற்கணும். அப்படி நிற்கும் போகும்போது வாஸ்துல குறைபாடு இருந்துச்சுனாக்கா நீங்கள் பேசாமல் நின்னாலே போதும். இப்படி வச்சுக்கிட்டே நின்னீங்கன்னா அந்த ரூமில் அப்படியே நில்லுங்க ஒரு 5-10 நிமிஷம். அந்த தேங்காய் அப்படியே மேலேருந்து எகிரி கீழே விழுந்துடும். நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம், தேங்காவே தானாக கீழே விழுந்துடும். வாஸ்து குறைபாடு இருக்குது, வாஸ்து ப்ராப்ளம் இருக்குன்னு அது சொல்லுது. அது ஒன்றுமே சொல்லலை, பேசாமல் இருக்குன்னாக்கா நல்லாயிருக்கு, அந்த ரூம் நல்லாயிருக்கு. ஒரு ரூமில் பார்க்குறீங்க ஒன்றுமே செய்யலை, விட்டுருங்க. இன்னொரு ரூம் பார்க்குறீங்க அங்கேயும் பண்ணல. எந்த ரூமில் குறைபாடு இருக்குதோ அந்த இடத்துல அந்த அந்த தேங்காய் வந்து உங்கள் கையிலேருந்து கீழேருந்து மேலே எகிரி விழும். ஒருவேளை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தால் ரொம்ப ஹைட்டு போகும். சின்னதாக இருந்ததுனாலும் சின்ன வாஸ்துல சின்னதாக ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். மொத்தத்தில் வாஸ்து ப்ராப்ளம் தான் உங்கள் கையில் இருக்கிற தேங்காய் கீழே விழுந்துடும்.
ஐயா, நீங்க வந்து இப்போ ஒரு தேங்காய் வந்து எகிறி விழுகும்னு சொல்றப்போ அது ஒரு மாதிரி பயமா தான் இருக்கு. எல்லாரும் வந்து பார்த்ததும் வாஸ்து தாண்டி அதை பார்த்து பயந்துருவாங்கல்ல.
இல்லை, அதுதான் இதில் என்ன பெரிய ரகசியம்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருள்லாம் எப்போயுமே அதுக்கெல்லாம் எப்போயுமே பவர் ஜாஸ்தி. வெத்தலை பாக்கு, வெத்தலையிலே பவர் இருக்குது, பாக்குலேயும் பவர் இருக்குது, கொட்டை பாக்கில், எலுமிச்சம்பழத்துலேயும் பவர் இருக்குது, வாழைப்பழம் இருக்குது, அதுலேயும் பவர் இருக்குது. வாழைப்பழம் நீங்கள் வைக்கும்போது ரெண்டாக வைக்கணும். ரெண்டும் தனித்தனியாக வச்சுக்கிட்டிங்கனாவே அதுவே தவறு. ஒன்றா சேர்ந்தா வைக்கணும். இப்போ கடையில் போகிறீங்க, 2 வாழைப்பழம் கொடுனாக்கா அவன் ஒன்று ஒன்றா பிச்சு கொடுப்பான். நீங்கள் ஒரு ஒரு வாழைப்பழமும் வைக்கக்கூடாது, ரெண்டாக வைக்கணும். ஒன்று ஒன்று பிரித்து வச்சிங்கனாக்கா ஃபேமிலி பிரிஞ்சிடும்னு அர்த்தம். ஃபேமிலி இல்லைன்னா அவன் அப்படி கொடுக்குறான்னா ஃபேமிலி பிரிய போகுதுன்னு அர்த்தம். ஊதுவத்தி இருக்கு, ஒரு ஊதுவத்தி பொருத்துவாங்க. ஒரு ஊதுவத்தி பொருத்துறான் அப்படின்னு இப்போ பொருத்துறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த ஃபேமிலி வந்துட்டு அவங்கள தனிமைப்படுத்த போகுதுன்னு அர்த்தம். இதெல்லாம் ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருள்கள். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் ஆன்மீக. தேங்காய்க்கும் பவர் இருக்குது. இதெல்லாம் கடவுளுக்கு இப்போ நான் சொல்கிறதெல்லாம் கடவுளுக்கு படைக்கக்கூடிய ஒரு ஆன்மீக பொருள்கள். இதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ரகசியம் இருக்குது, ஒரு சக்தி இருக்குது. அதனால் இதில் வந்து மேஜிக்கோ வேறு பயப்படுறதுக்கு உண்டான ஒன்றும் கிடையாது. இப்போதைக்கு இது வரைக்கும் சொல்கிறதுனால இதை பற்றி பேசினேன். வேறு ஒரு மேட்ரு சொன்னால் ஊதுவத்திக்க சொல்லி வாழைப்பழத்தை சொல்லி அதில் கூட சில விஷயம் சொல்லுவேன். அது இப்போ தேவைப்படலை. அதனால் அது வந்து மேஜிக் மாதிரி இருக்கும், மேஜிக்லாம் கிடையாது. ஆன்மீக சம்மந்தப்பட்ட உள்ள பொருள்கள் அதெல்லாம் காமிக்கும். அதுக்கு தான் ஆன்மீகம். அதுக்கு இப்போ நீங்கள் தேங்காய்க்கு பதில் ஒரு சாத்துக்குடியை வைங்க, விழுந்துரும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருள், அது நம்ம சாப்பிட்ற பொருள், அது நமக்கு சம்மந்தப்பட்ட பொருள். ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருள் வேலை செய்யும். அதனால் அது கண்டிப்பாக அது இருக்கும். அப்படி இருந்தால் நீங்கள் கண்டுபிடி எந்த ரூமில் வாஸ்து கோளாறு இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிடலாம், ஈஸியாக தெரிஞ்சு போயிடும்.
ஐயா, இப்ப நீங்க சொன்னீங்க வந்து தேங்காய் எகிரி விழுகும் அப்படின்னா அந்த இடத்துல வாஸ்து சரியில்லைன்னு. அப்ப அந்த இடத்துல வாஸ்து சரியில்லைன்னா அதுக்கு என்ன சொல்யூஷன்?
தனி வீடு இண்டிவிஜுவல் ஹவுஸ்னால் கூட ஏதாவது அது இது பண்ணணும்னா பண்ணிக்கலாம். ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்க என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு சின்ன செங்கல் கூட வைக்க முடியாது, எடுக்க முடியாது, நகர்த்த முடியாது, ஒட்ட வைக்க முடியாது. அப்படியே ஷோ தான் இருக்க முடியும். நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இதிலே வந்துட்டு கிறிஸ்டல்லே ஸ்படிகம், இங்கிலீஷில் கிறிஸ்டல், தமிழில் ஸ்படிகம். அதிலே வந்து பிரமிடு பேட்டர்னில் எந்த இடத்துல உங்களுக்கு வந்து வாஸ்து கோளாறு இருக்குன்னு தெரிஞ்சதோ 4 கார்னரில் அந்த பிரமிடு பேட்டர்னில் ஒரு சின்ன சின்ன ஸ்டூல் மாரி வச்சுட்டு அந்த இடத்துல 4 கார்னரில் வச்சுருங்க. அப்படி சின்ன இடத்துல வைக்க முடியலனாக்கா ஒரு சின்ன ஸ்டாண்டு, ஒரு சின்னதாக ஸ்டாண்டு அங்கே விற்கிது இப்போல்லாம், நல்லா சின்ன சின்னதாக அழகழகாக இருக்குது. அந்த இடத்துல கார்னர் வரா மாதிரி இருந்தால் அங்கங்கே வச்சுட்டு சின்னதாக அடிச்சுட்டு எல்லா இடத்துலையும் பிரமிடு பேட்டர்னில் ஒரு கிறிஸ்டல் சாதாரணமாக வைங்க. அப்படி இல்லைனாக்கா கிறிஸ்டல் பால் இருக்கும், பால் சைஸில் இருக்கும், கிறிஸ்டல்லே இருக்கும். அது இருந்துச்சுன்னா ஹேங் பண்ணி விட்ருங்க 4 கார்னரில். ஒன்று பிரமிடு பேட்டர்னில் கிறிஸ்டல், இல்லைன்னா கிறிஸ்டல் பால் 4 கார்னரில் வச்சுருங்க. ஒரு ரூமில் இருந்தாக்கா ஒரு ரூம்பு, 2 இருந்தால் 2. ஸோ எங்கே இருக்குதோ அங்கே வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா அது வாஸ்து வந்து அவங்களுக்கு காம்பன்சேட் பண்ணிடும். ஆனால் இதனுடைய பவர் 2 வருஷம் தான். 2 வருஷம் திருப்பி மாற்றணும், அதுக்கப்புறம் அது வேலை செய்யாது. நீங்கள் நான் வச்சு ஒரு 10 வருஷம் ஆகுதுங்க, திருப்பி ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா 2 வருஷத்துக்கு அப்புறமா ப்ராப்ளம் வந்திருக்கும்.
ஐயா, இப்ப நீங்க வந்து கிறிஸ்டல்னு சொல்லிட்டீங்க. மார்க்கெட்ல இப்ப நிறைய விஷயங்கள் இருக்கும். ஒரிஜினலும் இருக்கும், டூப்ளிகேட்டும் இருக்கும். இப்போ ஒரிஜினல் வச்சாதான் அதுக்கு ஒரு சக்தி இருக்கும். ஒரிஜினலை எப்படி கண்டுபிடிக்கிறது?
கிறிஸ்டல் பொறுத்த வரைக்கும் ஒரிஜினல் டூப்ளிகேட்லாம் கிடையாது. அதனுடைய ரா மெட்டீரியல்னு இருக்கும், அதனுடைய பவர் கம்மியாக உள்ளது இருக்கும்.
இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு கிறிஸ்டல் நல்லா பாலிஷ்டாக இருந்ததுனாக்கா அந்த கிறிஸ்டல் அப்படி தூக்கி அப்படி நிற்க வச்சிங்கன்னா வெயில் அடிக்கணும் அப்படி பார்த்தோன்னாக்கா உள்ளே ரெயின்போ கலர் உள்ளே போகும். கிறிஸ்டல் அப்படி நிற்க வச்சுட்டு வெயிலில் அப்படி காட்டுங்க, சும்மா வீட்டுக்கிட்டே உங்கள் முன்னாடி அப்படின்னாவே அவ்வளோ டிஸ்டன்ஸில் காட்டும். இல்லை வீட்டுக்குள்ளே வெளிச்சமாகவே இருக்குதுன்னா அப்படி பிடிச்சாவே தெரிஞ்சிடும். வெளிச்சம் தான் வரணும், சன் அது காட்டணும்னு கூட இது வீட்டில் தான் தெரிஞ்சிடும். கொஞ்சம் தேவைன்னா அங்கே போய் நின்றுக்குங்க, அவர் உள்ள ரெயின்போ தெரியும், 7 கலர் உள்ளே போகும். அது இருந்தால் ஒரிஜினல் தெரிஞ்சுக்கலாம். அதை வச்சுக்கிட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ஐயா, இப்ப நம்ம அப்பார்ட்மெண்ட் பத்தி நம்ம ஸ்டார்டிங்ல வாஸ்து பத்தி பேசணும். இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட்னா ஒரு பேர் வச்சிருவாங்க, அதுக்கு ஒரு காமனா ஒரு பேர் வச்சிருவாங்க. அங்க வந்து வெவ்வேறு குடும்பங்கள் இருப்பாங்க. ஆனா அந்த ஒரு பேரு எல்லாருக்குமே வந்து வேலை செய்யுமா? நியூமராலஜி படி பாக்குறப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் வித்தியாசமான தேதிகளை பிறந்திருப்பாங்க, வித்தியாசமான நேம் இருக்கும், அவங்களுக்கு அது வேலை செய்யுமா?
ஆமாம், ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அந்த ஓனர் வந்து ஒரு 100 பில்டிங் இருக்கலாம், 50 இருக்கலாம். நம்ம 50 வச்சுக்கோங்க. 50 அப்பார்ட்மெண்ட், ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் 50 பேர் இருக்காங்க. இந்த 50 பேரில் இந்த ஓனர் வந்து அவருக்கு ஃபேவரபுளாக அவர் 50 பில் அந்த ஃப்ளாட்டை சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஒரு காமனாக ஒரு பேர் வச்சுக்கிறவார். அவர் கனெக்டிவிட்டி கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு பேர் வச்சுக்கிறவார். ஸோ சக்ஸஸ் ஆகிடுச்சு, 50 ஃப்ளாட்டை விற்றுட்டு போயிட்டார். இந்த வச்சிட்டதுக்கப்புறம் அந்த பேர் தான் அங்கே ஸ்டாண்டர்டாக நிற்கும். அதை எடுக்க முடியாது இவங்க. ஏன்னா ரிஜிஸ்டர் பண்ணும்போது அந்த பேரை போட்டு தான் ரிஜிஸ்டர் பண்ண முடியும். இந்த 50 பேருக்கும் அந்த பேர் கனெக்ட் ஆயிடுச்சுன்னா தான் அந்த 50 பேர் அந்த இடத்துல குடியிருக்க முடியும். அது எல்லாத்துக்கும் ஒர்க் அவுட் ஆகுமான்னு சொல்ல முடியாது. அதனால தான் ஒரு ஃப்ளாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ஃப்ளாட்டும் சரி, எங்கே எந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேர் இருக்குது. இந்த 50லேயும் 50 பேர் வாங்கின ஓனர்ஸ் 50 விற்றுட்டு போயிட்டார், அவர் சக்ஸஸ் ஆகிட்டார். வாங்கினவங்க அத்தனை பேர் 50 பேர் அதே ஓனர்ஸ் உள்ளே இருக்காங்களான்னா இருக்க மாட்டாங்க. ஒரு 10 பேர் 15 பேர் 20 பேர் தான் வாங்கினவங்க அப்படியே அதுக்குள்ளே இருப்பாங்க. மீதி ஒரு 10 பேர் 5 பேர் வந்து அதுக்குள்ளே இருக்க மாட்டாங்க. போய் பார்ப்பாங்க, எனக்கு ஒர்க் அவுட் ஆகலன்னு வெளியே வந்துடுவாங்க. ஒர்க் அவுட் ஆகாததுக்கு காரணம் வேறு எதுவும் இல்லை, அந்த பேர் அவங்களுக்கு கனெக்ட் ஆகலை. ஒரு 10 15 பேர் கனெக்ட் ஆகுது இருந்துட்டாங்க, ஓனர்ஸ் அங்கேயே இருந்துட்டாங்க வாங்கினவங்க. மீதி சில பேர் வெளியே வந்துட்டாங்க. இன்னும் சில பேர் அங்கேயே போராடி லாஸ்ட் கட்டத்து வரைக்கும் இருந்துட்டு முடியலன்னு வந்துடுவாங்க. சில பேர் பில்டிங்கே வந்து சேல் பண்ணிட்டு போகிறவங்க இருப்பாங்க. சில பேர் ரெண்ட்டு கொடுத்துட்டு அவங்க வெளியே வந்துடுவாங்க. அப்போது அந்த பேரும் அவங்களுக்கு கனெக்ட் ஆகணும். ஆனால் ஆகுமா அப்படின்னா ஆகிறவங்க இருப்பாங்க. அப்போ நாங்கள் அதை கூட பார்க்கணுமா? இனிமேல் புதுசாக வாங்குறவங்க பாருங்கள். இப்போ பில்டிங் வாங்க போகிறோம், வீடு வாங்க போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பேர் உங்களுக்கு கனெக்ட் ஆகுதான்னு பாருங்கள். ஆச்சுன்னா அந்த இடத்துல அந்த ஃப்ளாட்டில் நம்பரு எல்லாம் பாருங்கள், இதையும் பாருங்கள். கரெக்டாக ஆச்சுன்னா போய் வாங்குங்க. வாங்கிட்டவங்க என்ன பண்ணுறது? வாங்க போகிறவங்களுக்கும் ஓகே, வாங்கிட்டவங்க என்ன பண்ணுறது? அது ஒன்றும் அந்த பேரை நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அது ரிஜிஸ்டர்ட். அது உங்களுக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு பேரை உங்கள் டோரில் நீங்கள் போட்டுக்க வேண்டியது தான். அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு.
அதுக்கு வேறு சோர்ஸே கிடையாது. உங்களுக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி உங்கள் பேரை உங்கள் டோர் மேலே போட்டிங்கனாக்கா அது காம்பன்சேட் ஆயிரும். அப்போது அது வேலை செய்யுமா இது வேலை செய்யுமானா உங்களுக்கு தான் வேலை செய்யும். ஏன்னா அது நல்லிஃபை பண்ணிடும், அதை இது பைபாஸ் பண்ணிடும். அது அவருக்கு போயிடும், இது உங்களுக்கு வந்துடும். ஒன்றும் இல்லை, அது எங்கேயும் போகாது. யார் ஓனர் இருந்து போத்த பில்டிங்கு அவர்கிட்ட வேலை செய்யும், உங்களை அது கிட்ட வராது, உங்களுக்கான கனெக்ட் ஆகாது எல்லாம். அதனால் அதுக்கு இதான் சொல்யூஷன்.
இப்போ வந்து இந்த வாரத்துக்கான ஆன்மீக தகவல்.
ஆன்மீக தகவலில் என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெள்ளிக்கிழமை எல்லோரும் கோயிலுக்கு போவாங்க. எல்லோரும் மீன்ஸ் பெண்கள் கட்டாயம் போவாங்க நம்ம சொல்கிறோம். ஆனால் நிறைய பேர் கூட போகாமல் கூட இருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக போகணும். ஏன்னா வெள்ளிக்கிழமைங்கிறது நாம் நினச்சிட்டு இருக்கிறோம், ஒரு வீட்டில் குழந்தை பிறக்குது, ஆண் குழந்தை பிறக்குது, பெண் குழந்தை பிறந்தது. ஆண் குழந்தை பிறந்துருச்சுப்பா வெள்ளிக்கிழமை, பெண் குழந்தை பிறந்துச்சுனாக்கா நல்லது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் பெண் குழந்தை பிறந்தாலும் அதே ப்ராப்ளம் தான், ஆண் குழந்தை பிறந்தாலும் அதே ப்ராப்ளம் தான். மனித வர்க்கத்துக்கு வெள்ளிக்கிழமை யார் பிறந்தாலும் ப்ராப்ளம் தான். ஆனால் அதே நேரத்தில் வெள்ளிக்கிழமைன்னு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஆன்மீக சூட்சமம் உள்ள ஒளிஞ்சிருக்கு. அதெல்லாம் தெரியுது தெரியலையாங்கிறது வேறு, தெரிஞ்சாலும் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது, அது வேறு விஷயம். அது மூணு மதத்துக்கும் அது பொருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா முஸ்லீமில் எடுத்தால் கூட பார்த்தீங்கன்னாக்கா எல்லா நாளும் சாமி கும்பிடுமா நமாஸ் பண்ணுவாங்க. வெள்ளிக்கிழமை மட்டும் 5 முறை நமாஸ் பண்ணுவாங்க. வெள்ளிக்கிழமை மட்டும் 5 முறை நமாஸ் பண்ணுவாங்க, தொழுவாங்க. கிறிஸ்டின்னு போனீங்கன்னாக்கா குட் ஃப்ரைடேன்னு ஒன்று இருக்குது. இந்துவில் எடுத்திங்கன்னா வெள்ளிக்கிழமை போகணும். நிறைய பெண்கள் வேலைக்கு போகிறவங்க போக முடியல. அவங்க வெள்ளிக்கிழமை போகக்கூடாதுன்னு இல்லை, வீட்டுக்கே 8 மணிக்கு தான் வராங்க. அவங்க எங்கேருந்து வெள்ளிக்கிழமை போகிறது? ஆனால் போகணும். சரி, வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகிறது வந்துட்டு பெண்கள் கட்டாயமாக கோயிலுக்கு போகணும். ஏன்னாக்கா ஆன்மீக அதுக்குள்ளே ஏதோ ரகசியம் ஒளிஞ்சிருக்கு, நம்ம அதை ஆராய்ச்சி பண்ண வேண்டாம், கட்டாயம் போகணும். அன்றைக்கி வெள்ளிக்கிழமெலாம் போகும்போது பெண்கள் மட்டும்தான் கோயிலுக்கு தனியாக போகணும்.
வெள்ளிக்கிழமை கோயில் போனா நல்லது, அது சரி. ஆனா வந்து பெண்கள் வந்து தனியா தான் போணும் அப்படிங்கிறது. ஏன்னா எல்லா ஊர்லயுமே வீடுகள்ல பெண்கள் வந்து கண்டிப்பா அவங்களோட கணவரை கூட்டிட்டு தான் போவாங்க. நீங்க சொல்றது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
கணவரை கூட்டிகிட்டு போகிறதுக்கு மற்ற நாள் இருக்குது, சொல்ல போகிறேன். ஏன்னா வெள்ளிக்கிழமை எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா இப்போது பெண்களை தான் ஒரு வீட்டில் வந்துட்டு குத்து விளக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டில் பெண்களை குத்து விளக்குன்னு குத்து விளக்குன்றதுக்கு உண்டான காரண காரியம் என்ன அப்படின்னாக்கா, கோயில்லையும் குத்து விளக்கு இருக்குது. அந்த குத்து விளக்கில் தீபம் எரியும். அந்த தீபம் எரியனுடைய தாற்பயம் என்னன்னாக்கா, மனிதர்கள் கோயிலுக்கு போகும்போது பிரச்சனைகள்லாம் விட்டு போவாங்க. விட்டு போன பிரச்சனை அந்த தீபத்து மூலயமா இறங்கி உள்ளே இறங்கி பியூரிட்டி பண்ணி வெளியே அனுப்பி விட்டுரும். அதுதான் குத்து விளக்கு. அதே குத்து விளக்கு பெண்களும் குத்து விளக்கு தான் வர்ணிக்கிறது. பெண்களும் அன்றைக்கி போகும்போது வீட்டில் இருக்கிற 1008 பிரச்சனையோடு கோயிலுக்குள்ளே போகிறாங்க. அங்கே போகும்போது எல்லாம் அந்த வெளியதெல்லாம் க்ரஷ் ஆகி வெளியே போயிட்டு பியூரிட்டியாக வெளியே வருவாங்க. அப்படியே வீட்டுக்கு போவாங்க. இப்போ கணவனோட கணவன் மனைவி அன்னைக்கு போகணுன்னாக்கா அந்த ப்ராசஸ் நடக்காது. அந்த ப்ராசஸ் நடக்காது. அன்னைக்கு மட்டும் அவங்க தனியாக போகணும். தனியாக போயிட்டு கோயில் வீட்டுக்கு போகணும். எல்லாம் வீட்டில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு தானே போக போகிறாங்க. இங்கேருந்து அவங்க என்ன ஒரு 300, 200, 100 கிலோமீட்டர், 500 கிலோமீட்டருக்கு தனியாக கோயிலுக்கு போக போகிறாங்க. எல்லாம் அவங்கவுங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு தான் போக போகிறாங்க.
அதனால் அதெல்லாம் போயிட்டு எல்லாம் வந்துடுவாங்க. அதெல்லாம் பெண்கள் 12 மணிக்கு கூட போயிட்டு வந்துடுவாங்க. நம்ம அந்த நாட்டில் தான் இருக்கிறோம், அதெல்லாம் பயப்படலாம் வேண்டாம். இருந்தாலும் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு தான் எல்லோரும் போக போகிறாங்க. மற்ற நாள் எந்த நாள் போனாலும் ஆண்களோட போகணும். அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் அந்த ப்ராசஸ் நடக்கும். அதுக்காக தான் அவங்கள அங்கே போக சொல்கிறது, தனியாக போக சொல்கிறது. போயிட்டு வந்துட்டோன்னாக்கா உங்கள் வீட்டில் இருக்கிற 1008 பிரச்சனையில் அங்கே ஃபுல்லாக க்ரஷ் ஆயிரும். பியூரிட்டியாக வெளியே வருவீங்க. அதை அப்படியே வீட்டுக்கு போகலாம். கணவனோடு போகும்போது அந்த ப்ராசஸ் நடக்காது, அவ்வளோதான். அதெல்லாம் இல்லைங்க நாங்கள் போவோம் தான் சொன்னால் யாரும் ஒன்றும் தப்பு கிடையாது. அன்றைக்கி அவங்களுக்கு கிடைக்காது அந்த பாக்கியம். இதுதான் ரகசியம்.
ஒர்க் பண்றவங்களால வெள்ளிக்கிழமைலாம் பெருசா போக முடியாது. அப்ப அவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்னு ஒண்ணு இருக்கணும்ல.
அதுதான் நானே சொல்லிட்டேன். பெண்கள் வேலைக்கு போகிறவங்க போக முடியாது தான், அதுக்கு வேறு வழி கிடையாது. அதுதான் அவங்களுக்கு அந்த ப்ராசஸ் பாக்கியம் கிடைக்கல. அப்போது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தாக்கா வேறு வழி கிடையாது. மாதத்தில் ஒரு நாள் ஒரு வெள்ளிக்கிழமை லீவ் எடுத்துகிட்டு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இல்லை பர்மிஷன் வாங்கிக்கிங்க, ஆஃப் டே லீவ் எடுத்துக்கிறணும். ஏன்னா நம்ம இப்போது வேலை செய்கிற இடத்துல அங்கேயும் நல்லா இருக்கணும், அதே நேரத்தில் நம்ம வீடும் நல்லா இருக்கணும். அப்போ ஆல்டர்னேட்டிவ்க்கு அவங்க ஒரு வெள்ளிக்கிழமை லீவ் எடுத்துகிட்டோ, இல்லை பர்மிஷன் வாங்கிட்டோ, இல்லை ஆஃப் டே ஃபுல் டே வேண்டாம், ஒரு ஆஃப் டே லீவ் இல்லை பர்மிஷன், என்ன கேட்டால் லீவு கூட தேவையில்லை, ஒரு பர்மிஷன் எடுத்துக்கிறலாம். ஒரு 2 ஹவர்ஸ் முன்னாடி பர்மிஷன் எடுத்துகிட்டு அப்படியே வேலையிலேருந்து கோயிலுக்கு போய்ட்டு அப்படியே வீட்டுக்கு ஓடி போயிடலாம். ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை. அந்த 2 ஹவர்ஸ் நான் மறுநாள் சேர்த்து வேலை செய்கிறேன்னு சொன்னாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அப்படிலாம் யாரும் வேணாம் செய்யணும்னு சொல்ல மாட்டாங்க. பர்மிஷன் தானே கேட்குறாங்க, கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னாங்க எந்த கப்பல்னாலும் விடுவாங்க. அதெல்லாம் விட மாட்டேன்லாம் சொல்ல மாட்டாங்க. பெண்கள் கோயிலுக்கு தானே போகிறாங்க, ஸோ நம்ம பர்மிஷன் கேட்டால் கொடுக்க தான் செய்வாங்க. ஒரு அம்பிள் ரிக்வஸ்ட் வைக்க வேண்டியது தான். நம்ம காரியம் ஆகணும். மற்றதுக்கெல்லாம் நம்ம கேட்குற கல்யாணத்துக்கெல்லாம் போகிறதுக்கு பர்மிஷன் கேட்குறோம் இல்லையா, சார் நான் கல்யாணத்துக்கு போகிறேன் கொஞ்சம் பர்மிஷன் வேணும்னு கேட்குறோம் இல்லையா, கோயிலுக்கு போகிறதுக்கு பர்மிஷன் கேட்டு வாங்கிட்டு போங்க, அவ்வளோதான்.
ஐயா வந்து நீங்க வந்து ரொம்ப எளிமையா ஒரு வாஸ்து வந்து நம்ம வீட்ல சரியா இருக்கா இல்லையா அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கணும்னு ஒரு பூஜை பொருட்கள் வச்சு எப்படி பண்ணணும்னு சொன்னீங்க. அதே போல ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஒரு காமனா ஒரு பேர் வச்சிருக்காங்க, அது நமக்கு செட் ஆகுமா இல்லையா, அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறதையும் சொன்னீங்க. ஆன்மீக தகவலா இருக்கட்டும், அதுல பெண்கள் வந்து வெள்ளிக்கிழமை கோவிலுக்கு போறதுனால அதுல என்ன பலன் கிடைக்குது அப்படிங்கிற விஷயங்கள் சொன்னீங்க. எளிமையா சொன்னீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
வணக்கம்மா.
தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும். தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும்.
அதான் மிஸ்டர் கோல்டு, தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.